அதிகாரம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தினுடைய ஆறாவது வசனத்தை ஒருத்தர், நாம் எல்லாரும்
நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து
ஆடுகளைப் போல வழி தப்பித் திரிந்து
அவனவன் தன் தன் வழியிலே போனோம்.
அவனவன் தன் தன் வழியிலே போனோம்.
கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும்
கர்த்தரோ கர்த்தரோ நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் கர்த்தரோ நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் நம்மே அவர் மேல் விழப்பண்ணினார்.
அவர் மேல் விழப்பண்ணினார்.
நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியில் போனோம். கர்த்தரோ நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். எனக்கு அருமையான கர்த்தருடைய ஜனங்களே, இந்த நாளிலும் நம்மளுடைய சிலுவை தியானத்தில் ஒரு முக்கியமான ஒரு காரியம், நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழ பண்ணினார் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை பார்க்கிறோம். அக்கிரமம் அப்படின்னு சொல்லி இன்னொரு இடத்துல பார்க்கிறோம், அக்கிரம சிந்தைக்காரரே அப்படின்னு சொல்லி வார்த்தைகள் உண்டு. அப்போது அக்கிரமம் அப்படிங்கிறது எது? கிரமம். கிரமம் அப்படிங்கிறது ஒழுக்கம், ஒழுங்கு, சரியான அப்படின்னு அர்த்தம். கிரமத்துக்கு எதிர்ப்புறமாக இருக்கிறதெல்லாம் அக்கிரமம். அப்போது அந்த அக்கிரமங்கள் பண்ணும் பொழுது ஒரு தண்டனை உண்டு. அக்கிரமம் பண்ணும் பொழுது அதற்குன்னு சில காரியங்கள், விலைக்கிரயங்களை நம்ம என்ன பண்ணணும், கொடுக்கக்கூடிய ஒரு காரியம் உண்டு. அப்போ கர்த்தரோ நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் நம்ம மேல் அவர் மேல் விழ பண்ணினார். இந்த நாளில் உங்களை பார்த்து ஒரு நற்செய்தி சொல்கிறேன். ஒருவேளை சில நேரங்களில் சில அக்கிரமங்கள் நம்ம பண்ணியிருக்கலாம். நம்ம யாரும் அவ்வளோ சீக்கிரத்தில் அக்கிரமம் என்ன பண்ண மாட்டோம், பண்ண மாட்டோம். கொஞ்சம் போனாலும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கும். கொஞ்ச நாளும் நம்ம என்ன பண்ணுவோம், கர்த்தருக்கு பயப்படும். ஆனால் நம்முடைய முன்னோர்கள், நமக்கு முன்னாடி இருந்தவங்க என்ன அக்கிரமம் பண்ணாங்க? ஒரு குடும்பத்தில் தொடர்ந்து ஏதோ ஒரு பிரச்சனை வருது, ஏதோ ஒரு கஷ்டத்திலே போகிறாங்கன்னா, இன்றைக்கி சாதாரணமாக உலக மனிதரே சொல்லுதாங்க, என்ன அக்கிரமம் பண்ணானோ, இல்லைன்னா இவங்க தாய் தகப்பன் என்ன அக்கிரமம் பண்ணானோ, இல்லைன்னா முன்னாடி உள்ளவங்க என்ன அக்கிரமம் பண்ணாங்களோ, இந்த பிள்ளைகள் இந்த தண்டனையை அனுபவிக்குது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வார்த்தை சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்டிருக்கலாம். அப்போ நல்லா தெரிந்து கொள்ளுங்கள், எந்த அக்கிரமமாக இருந்தாலும் சரி, என் கர்த்தர் அந்த அக்கிரமத்தை எல்லாம் அவர் சுமந்தவராக இருக்கிறார். நான் சிறு வயதில் கேட்ட ஒரு, இந்த லெந்து நாட்களில் கேட்ட ஒரு கதை ஞாபகத்துக்கு வருது. அந்த கதையை நான் சொல்லி இன்னொரு வசனத்தை மாத்திரம் சொல்லி நம்ம ஜெபிக்க போகும். ஒரு கிராமத்தில் ஒரு மந்தை, ஒரு பெரிய மந்தை இருந்துச்சு. அந்த மந்தையில் பல ஆடுகள் இருந்துச்சு. பல ஆடுகள் ஒரு மேய்ப்பனுக்கு கீழே அடங்கி இருந்தது. அந்த மந்தையை வந்து அந்த மேய்ப்பன் சரியாக மேய்க்கிறார். அந்த ஆட்டுக்கு தேவையான புல்லாக இருக்கட்டும், தண்ணியாக இருக்கட்டும், எல்லா உணவாக இருக்கட்டும், நல்லா பராமரிக்கும்.
அப்போ சில ஆடுகளுக்கு வந்து ஒரு ஆசை வருது. என்ன ஆசை வருது? எதுக்கு நம்ம இந்த இவனுக்குள்ளே நம்ம இந்த பட்டி, ஆட்டு பட்டி இல்லையா, அதை போட்டு அடைச்சி வச்சுருவாங்க. ஆட்டு மந்தை பார்த்துருக்கீங்களா? நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிராமங்கள்லாம் இன்னும் இருக்குது. இப்போ அந்த ஆட்டு மந்தை அந்த பட்டிக்குள்ளே நம்ம எதுக்கு இருக்கணும்? நம்ம வந்து சுதந்திரமாக இருக்கணும். நமக்கு என்ன இருக்கணும்? சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில ஆடுகளுக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு. சில ஆடுகளுக்கு ஒரு எண்ணம். சரி, அது தப்பு கிடையாது. அப்போ நம்ம வந்து மேய்ப்பர்களுடைய சொல்ல கேட்காதபடி நம்ம சுதந்திரமாக இருக்கலாம்னு சொல்லி இப்போ ஒரு ஆடு அப்படியே ஒரு எண்ணம் வரும்போது அது அப்படியே பரவுது. அப்போ சில ஆடுகளுக்கு என்ன ஆகுது, அந்த அந்த எண்ணம் அதிகமானதுனால என்ன பண்ணுது, ஒரு நாள் அந்த மந்தையிலேருந்து தப்பிச்சு காட்டுக்குள்ளே போயிடுது. காட்டுக்குள்ளே போனோன்னு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா காட்டுக்குள்ளே புல் இருக்குது, இஷ்டத்துக்கு நல்ல ஓடை தண்ணி, நல்லா காட்டுக்குள்ளே போனோடனே ரொம்ப சந்தோஷம். எப்படினாலும் அந்த ஆட்டு மந்தையை ஒரு நாள் என்ன பண்ணுவான், ஆட்டை வந்து விற்பான், ஆட்டுடைய ஆட்டு ரோமத்துக்கு விற்பான், ஏதோ ஒரு காரியத்துக்கு அந்த ஆட்டை என்ன பண்ணுவான், வளர்த்து விற்க தான் செய்வான். இப்போ நம்ம வந்து நம்ம பயப்பட வேண்டியதில்லை. நம்ம நல்ல ஜீவனுள்ள காலம் வரைக்கும் நல்லா சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லி எல்லா ஆடுகளுக்கும் சந்தோஷம். அப்படியே இந்த ஆடுகள் அந்த காட்டுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போகிறாங்க. பொதுவாக அடர்ந்த காட்டுக்குள்ளே கொடிய விலங்குகள் இருக்கும். அடர்ந்த காடு ஆரம்பத்தில் அப்படியே உள்ளே போச்சு. அப்படியே போக போக சந்தோஷமாக இருந்துச்சு. அது காட்டுக்கு உள்ளே போக போக இன்னும் சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கு எல்லாம் நல்லா சந்தோஷமாக இருக்கிறாங்க. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது அந்த காட்டுக்குள்ளே ஒரு புலி, அந்த புலி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இந்த ஆட்டு மந்தையை பார்த்தோன்னா அந்த புலிக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹா, இவ்வளோ நாள் நம்ம என்ன பண்ணுறோம், வேட்டைக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம மானை துரத்தி அதை துரத்தி, இப்போ ஆடு அவ்வளோ சீக்கிரத்தில் என்ன ஆகாது, ஓடாது இல்லையா? மானுனா ஓடிரும், ஆடுனா என்ன ஆகாது, ஓடாது. அப்போ இது புலிக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். அப்போ இந்த புலிக்கு ரொம்ப சந்தோஷம் ஆனவுடனே அது என்ன பண்ணுது, ஒவ்வொரு ஆட்டையாக கேட்ச் பண்ணி கேட்ச் பண்ணி அப்போது அப்படியே சாப்பிட ஆரம்பிக்குது. அப்போது திடீர்னு தான் இந்த ஆட்டு கூட்டங்களுக்கு தெரியுது, நம்முடைய ஆடுகளுடைய எண்ணிக்கை குறையுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இந்த ஆட்டை தேடி மந்தை மேய்ப்பனும் என்ன பண்ணுறான், அலைந்து கொண்டே இருக்கிறான். அவனும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், அலைந்து கொண்டே இருக்கிறான். என்ன பண்ணுறது, அவனுங்களால் கண்டுபிடிக்க முடியலை. அப்போ இந்த ஆட்டு ஆட்டு கூட்டங்கள் குறையுது. ஆனால் அது காட்டுக்குள்ளே போய் அதுவும் பெருகுச்சு, அதுவும் பெருகுச்சு, அதுவும் குட்டி போட்டுச்சு. ஒரு டெவலப்மெண்ட்டுக்குள்ளே தான் அந்த ஆட்டு மந்தை வந்துச்சு. ஆனால் இப்போ புலி ஒன்று ஒன்றா கடிக்கிறது நிமித்தம், அதை சாப்பிட்றது நிமித்தம் ஆட்டு மந்தை எண்ணிக்கை குறையுது. அப்போ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆடுகளுக்கெல்லாம் இப்போ தான் லேட்டாக என்ன பண்ணுது, ஒரு அறிவு வருது, ஞானம் வருது. இந்த புலியை நம்ம என்னால் பண்ண முடியாது, எதிர்க்க முடியாது. புலியை எதிர்த்து நம்மளால் என்ன பண்ண முடியாது, சண்டை போட முடியாது. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது அந்த புலி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒவ்வொரு ஆட்டு மந்தையை சாப்பிட்டு அது நல்லா ஜாலியாக இருக்குது. இப்போ புலியுடைய நேச்சர் என்ன, அதுவும் என்ன பண்ணணும், துரத்தி தான் வேட்டையாடி சாப்பிடணும். இது இப்போ என்ன பண்ணுது, சர்வசாதாரணமாக ஒரு ஆட்டை பிடிக்கி சாப்பிட்டு போயிடும். இப்போ அந்த ஆடுகள் எல்லாம் போய் அந்த காட்டு தலைவர் சிங்கத்திட்ட போய் முறையிடுது, நாங்கள் இந்த மாதிரி ஒரு மந் மந்தை என்ன பண்ணோம், தப்பிச்சு வந்துட்டோம், அதனால் இப்போது எங்களை வந்து ஒரு புலி தினம் தினம் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறது, எங்கள் எண்ணிக்கையெல்லாம் குறைஞ்சிட்டே போகுது, அப்போது என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியல, நீங்கள் தான் புலிகிட்ட பேசி எங்களுக்கு என்ன பண்ணணும், ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி சிங்கத்திட்ட போய் இந்த ஆடுகளெல்லாம் முறை வைக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க, புகார் பண்ணுறாங்க. இது கதை தானே. அப்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிங்கம் சொல்லுது, நான் வந்து புலியை ஒன்றும் பண்ண முடியாது, அதுவும் மாம்சம் சாப்பிடும், நானும் மாம்சம் சாப்பிடுவோம், நீங்கள் என்னை நம்பி வந்ததுனால நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், அந்த ஐடியா படி நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் நடந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆடு முதல்ல கூட்டு வந்துச்சு இல்லையா, அந்த ஆடை கூப்பிட்டு இங்கே வா, நீ தான் வந்து இதுக்கு முடிவு கட்டணும். என்ன முடிவு கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொல்லி ஒரு ரகசியத்தை அந்த ஆட்டுடைய காதில் சிங்கம் சொல்லிட்டு, மறுநாள் இதே போல் இந்த புலி ஆட்டை வேட்டையாடுறதுக்கு வருது. இப்போ ஆடு வந்து ஓட்டம் பிடிக்கு, நீ ஓடி தான் ஆகணும், நீ வந்தது தப்பு, ஆனால் நீ ஓடணும் அப்படின்னு சொல்லி காட்டுக்குள்ளே அது ஓடுது. வேகமாக ஓடின உடனே அது வேகமாக ஓடுது. புலிக்கு ஆச்சரியம், புலிக்கு ஓட முடியல. ஏன்னா புலி நல்லா சாப்பிட்டு கொழுத்து போயிட்டு இப்போ ஓட முடியல. அது ஏதோ அது கொஞ்சம் அளவுக்கு சேஸ் பண்ணுது. ஆனால் ஆடு என்ன பண்ணுது, தான் ஜீவனை பாதுகாக்கணும் இல்லையா, ஜீவனை பாதுகாக்கணும், அதுக்கு ஒரு தைரியம் வந்துடுது. அது வேகமாக ஓட ஆரம்பி ஓட ஆரம்பித்த உடனே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேகமாக ஓடுது, வேகமாக ஓடுது, வேகமாக ஓடுது. ஓடி ஒரு நடு காட்டுக்குள்ளே ஒரு பெரிய கிணறு, அந்த கிணத்துக்குள்ளே என்ன பண்ணுது, ஆடு குதிச்சிருது. ஆடு குதித்த உடனே அது புலி வந்து அந்த கிணத்தினுடைய வாசலில் வந்து அப்படியே மெதுவாக எட்டி பார்க்குது. அங்கே ஆடு உள்ளே விழுந்துச்சு. அதனால அது என்ன பண்ணுது, அப்படி எப்படினாலும் ஆடு மேலே வரும், மேலே வரும்போது சாப்பிடலாம்னு சொல்லி அது உட்காந்து பார்த்துட்டு அது கிணத்துக்குள்ளே போன ஆடு வரவே இல்லை. இந்த புலி மறுபடியும் என்னாச்சு, ஏமாற்றமாக காட்டுக்குள்ளே போயிட்டு மறுநாள் இதே போல் ஆட்டை வேட்டையாட பொழுது மறுபடியும் ஒரு ஆடு, அடுத்த ஆடு இப்படி வேகமாக ஓடுது. வேகமாக ஓடி போய் கிணத்துக்குள்ளே விழுந்துருது. சரி, மூணாவது முறையும் ஒரு ஆட்டை தேடி போகுது. அதே போல் இன்னொரு ஆடு வந்து அந்த கிணத்துக்குள்ளே விழுந்துருது. இப்போ புலி நினைக்குது, இந்த ஆடுகளெல்லாம் தப்பிச்சு வேறு பக்கம் போகாமல் சரியாக என்ன பண்ணுது, இந்த கிணத்துக்குள்ளே தான் வந்து விழுது. இப்போ இந்த கிணத்துக்குள்ளே ஏதோ ஒரு பெரிய நன்மை இருக்குது, போன ஆடுகள் வெளியில் வரலை அப்படின்னு சொல்லி பெரிய பாலும் கிணறு. நீங்கள் பாலும் கிணறு பார்த்தீங்கன்னா நல்ல கிணறாக இருந்தால் நீங்கள் எட்டி பார்த்தீங்கன்னா தண்ணி தெரியும். சில கிராமத்தில் பாலும் கிணறு பாருங்கள், அது ம மரம்லாம் இருக்கும், மறையிற மாதிரி இருக்கும், அது உள்ளே என்ன இருக்குன்னு தெரியாது. இந்த புலி ஒரு நாள் யோசனை பண்ணுது. என்ன யோசனை பண்ணுது? சரி நம்ம என்ன பண்ணிடலாம், உள்ளே குதிச்சிருவோன்னு சொல்லிட்டு புலியும் உள்ளே குதிக்குது. புலி உள்ளே குதிச்சு பார்த்தா அங்கே தண்ணியும் இல்லை, ஆடும் இல்லை. ஏற்கனவே உள்ளே குதித்த ஆடுகள் என்ன பண்ணியிருக்குது, அது பட்டினியால் அது செத்து அப்படியே கிடக்கு அந்த ஆடுகள் எல்லாம். அப்போ யோசிச்சு பார்த்தான், இந்த ஆடுகள் எல்லாம் தன்னுடைய ஆட்டை காப்பாற்றுறதுக்கு இப்படி கிணத்துக்குள்ளே குதிச்சுட்ட, சிங்கம் தான் இந்த ஐடியா கொடுத்துருக்கணும். உண்மையிலே சிங்கம் தான் ஐடியா கொடுத்துச்சு. நீங்கள் யாராவது ஒருத்தர் முன்னு வந்தால் தான் என்ன பண்ண முடியும், நீங்கள் சிங்க புலியோடு எதிர்த்து போராட முடியாது. ஆனால் நீங்கள் தன்னைத்தானே என்ன பண்ணணும், நீங்கள் மாய்த்து கொள்ளணும், ஜீவனை கொடுக்கணும். அப்படின்னா உங்கள் மற்றவங்க என்ன பண்ணுவாங்க, பாதுகாக்கப்படுவாங்க. எப்படினாலும் ஒரு நாள் உங்களை என்ன பண்ணுவோம், புலி அடிக்கும். அது நீங்கள் உங்கள் இனத்தை காப்பாற்றுறதுக்கு நீங்களே முன்னு வரணும்னு சொல்லி அந்த சிங்கம் கொடுத்த ஐடியாவில் இந்த மூன்று ஆடுகளும் உள்ளே குதிச்சிருக்கோம். அந்த புலியும் உள்ளே போய் பார்த்தா அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே அந்த எலும்பும் தோலுமா அது இறந்து போய் கிடக்கும். அதனால் என்ன பண்ண முடியலை, அந்த புலியும் அந்த பாலும் கிணத்துலேருந்து மேலே ஏறி வர முடியலை. என்னாச்சு, அந்த புலியும் என்ன போச்சு, இறந்துட்டு. சேம் இதே கான்செப்ட் தான் இயேசு கிறிஸ்துவும் இப்படி அக்கிரமத்தில் விழுந்த நமக்காக அவர் அடிக்கப்பட்டிருக்கிறார். இதுதான் ரகசியம். இந்த புலி எப்படி நம்ம அந்த ஆட்டு கூட்டங்களை வஞ்சிப்பதற்கும் அழிப்பதற்கும் வந்துச்சோ, இதே போல தான் சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் சில சத்துருவின் போராட்டங்கள் மறைமுகமாக நமக்கு இருக்கும். சில நேரங்களில் சில அக்கிரமங்கள், அக்கிரம சிந்தைக்காரரே அப்படின்னு சொல்லி வேதத்தில் வசனம் உண்டு. சில அக்கிரமங்கள் நம்மை தவறாக வழி நடத்தும். அப்போ நீங்கள் நல்லா தெரிந்து கொள்ளுங்க, உங்கள் நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் சில அக்கிரம சிந்தனைகள், அக்கிரம எண்ணங்கள், அக்கிரமத்தின் கிரியைகள் நம்மளை ஏதாவது தவறாக வழி நடத்துகிறதா? இப்போது அநேகம் ம தற்கொலைக்கு நேராக போகிறவங்க அந்த கடைசி நேரத்தில் எடுக்கக்கூடிய ஒரு தவறான முடிவு நிமித்தம் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்கிறாங்க. அப்போது தேவ பிள்ளைகள் நீங்கள் நல்லா தெரிந்து கொள்ளணும், எல்லா அக்கிரமத்தையும் அவர் சிலுவையில் சுமந்திருக்கிறார். உங்களுடைய எல்லா அக்கிரமங்கள், நான் என்ன அக்கிரமம் பண்ணியிருக்கேனா அப்படின்னு இல்லை, நம்ம எல்லாரும் ஒரு அக்கிரமம் பண்ணியிருப்போம். நம்மளை விட நம்மளை விட எளியவர்களாகிய ஒருத்தரை சின்ன துன்புறுத்தினா கூட ஒரு அக்கிரமம் தான். உதாரணத்துக்கு ஒருத்தர் அன்னைக்கு சொல்லுதாரு, ஒரு பூனையோ ஒரு சாதுவான பிராணிகளை நம்ம துன்புறுத்தினா கூட அது அக்கிரமமா, அது செய்யக்கூடாதான். நீதிமான் எல்லா மிருக ஜீவன்களிடத்துல என்ன பண்ணுறான், அன்பா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி வேதத்தில் வசனம். அப்போ நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, பூனை, சின்ன சின்ன பிராணிகள், அதை துன்புறுத்துறது ஒரு அக்கிரமம். இதே மாதிரி தான் சிலர் என்ன பண்ணுவாங்க, ஒரு காலேஜோ ஒரு வேலையோ ஒரு இடத்துல என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் டெவலப் ஆகிட்டாங்கன்னா போதும் அவங்களுக்கு கீழே எளியவர்களாக இருக்கிறவங்கள துன்புறுத்துவாங்க. இப்போ நம்மளுடைய தேசத்தில் ரேக்கிங் எல்லாம் ஓஞ்சிட்டு இப்போ சகோ சிஸ்டர் இருக்காங்க, அவங்க காலேஜிலலாம் இப்போ ரேக்கிங் ஃப்ரீ. என்ன எங்கேயுமே அன்றைக்கி ஒரு காலேஜுக்குள்ளே போகிறேன், my our college is the ragging free college அப்படின்னு சொல்லி அந்த காலேஜ் விளம்பரம் இருக்கோ இல்லையோ அதை பெருசாக வச்சுருந்தாங்க. பொதுவாகவே இப்போ ரேக்கிங் எங்கேயும் கிடையாது, அது பண்ணக்கூடாது, அது வந்து குற்றம். அப்போ அந்த காலங்களில் அது அதில் நிறைய காரியங்களெல்லாம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ இந்த நாளில் நீங்கள் இன்றைக்கி முடிவெடுக்க வேண்டிய ஒரு காரியம் துன்புறுத்துதல். எதெல்லாம் யாரையெல்லாம் துன்புறுத்துகிறோம்? சில நேரங்களில் நம்ம மன ரீதியாக துன்புறுத்துவோம், சில வார்த்தைகளை சொல்லி. சில நேரங்களில் நமக்கு தான் வாயில் பேச முடியும்னு சொல்லி என்ன பண்ணுவோம், மன ரீதியாக துன்புறுத்துவோம். இன்றைக்கி நான் காலையில் எந்திரிச்சு ஜெபம் பண்ண உடனே, நான் வேலை பார்த்த நாட்களில், நான் வந்து திருநெல்வேலியில் வேலை பார்த்த நாட்களில், மேனேஜராக வேலை பார்த்த நாட்களில் எல்லாரையும் வயசு வித்தியாசம் பார்க்காம பெரியவர்கள் முதற்கொண்டு சிறியவர்கள் முதற்கொண்டு பேர் சொல்லி தான் கூப்பிடுவேன் நான். என்ன நான் மேனேஜரு, அது மாத்திரமில்ல வேலை செய்யலைன்னா ரொம்ப கடுமையாக பேசுவேன். இப்போ சிலர் நினச்சிருப்பாங்க இல்லையா, இவன் இந்த அதிகாரத்தில் இருக்கிறதுனால நம்மளை பேசுகிறானே அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ஆண்டவர் அதை ஞாபகப்படுத்தி நீ அதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறார். அப்போ நான் அப்போம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரொம்ப வாலிப வயசில், எதுக்கும் துணிஞ்ச வயசில் தவறான தூசணமான வார்த்தையெல்லாம் சொல்லி நான் திட்டியிருக்கிறேன். அப்படிலாம் திட்டினது வந்து, நீ ஏதோ ஒரு மனிதனுக்காக யாரோ ஒருத்தனுக்காக நீ இப்படியெல்லாம் கடுமையாக நீ நடந்து கொண்டிருக்கிற, நீ அதுக்கு மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி இன்றைக்கி காலையிலே எனக்கு கர்த்தர் ஞாபகப்படுத்தினார். அப்போ அது ஒரு அக்கிரமம் அப்படின்னார். என்னதான் நம்ம ஒரு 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 பவரில் இருந்தாலும் அந்த மாதிரி பேசக்கூடாது, அந்த மாதிரி சொல்ல சொல்லக்கூடாது. அப்போ ஆண்டவர் அதை உணர்த்துகிறார். அப்போ நம்ம அந்த வார்த்தைகள், இப்போ நீங்கள் இன்றைக்கி நம்ம சிலுவை தியானத்தில் நம்ம ஒவ்வொரு விதத்தில் நம்ம வசனங்களை தியானிக்கிறோம். இன்றைக்கி நீங்கள் வீட்டில் போய் இன்றைக்கி ஒரு அரை மணி நேரம் டைம் எடுத்து உங்கள் வாழ்க்கையில் எளிமை, நம்மளை விட எளிமையானவர்கள் சிறுமையானவர்களை நம்ம எந்த ரீதியில் துன்புறுத்திருக்கோம், வார்த்தையில் துன்புறுத்திருக்கிறோமா? இப்போ நீங்கள் பிள்ளைகள் வச்சுருக்கீங்க, உங்கள் டென்ஷனில் நீங்கள் பிள்ளைகள் அடித்தாலும் நீங்கள் அது அக்கிரமம் தான். என்ன சிஸ்டர்? நீங்கள் பிள்ளைகளை வந்து இப்போ நான் கூட அப்படி தான் பா நினச்சி பார்த்தேன். நம்ம பிள்ளைகளை கூட என்ன பண்ணுவோம், ஏதோ ஒரு கோவத்தில் அந்த கோவத்தை பிள்ளைகள் மேலே காமிப்போம், அது கூட பாவம் தான். அதனால் இன்றைக்கி நீங்கள் எல்லாம் நம்ம இன்றைக்கி வாசித்தோம், கர்த்தரோ நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார் அப்படின்னு சொல்லி. அப்போது அந்த அக்கிரமத்தை விழப்பண்ணின தேவன், பதினொன்றாவது வசனத்தை நீங்கள் வாசிங்க, வாசித்து நம்ம ஜெபிக்கலாம்.
அவர் தமது ஆத்தும வர்க்கத்தின் பலனைக் கண்டு திருப்தியாவார்.
ம் ம்
என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார்.
ம் ம் ம்
அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து
என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார், அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார். நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க, நீங்கள் ஆண்டவரை பற்றி அறிகிற அறிவு வர வர, நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லி முடிக்கிறேன், எந்த அக்கிரமமாக இருந்தாலும் சரி, அந்த அக்கிரமங்களுக்கேற்ற கிரியைகளுக்கேற்ற பலன் உங்கள் வாழ்க்கையில் வராதபடி என் கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். அதனால் உங்களெல்லாம் நான் ஆசீர்வதிக்கிறேன். எந்த அக்கிரமங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் சரி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவனுடைய காரியமெல்லாம் தெரியாது. உங்கள் தாத்தாவுக்கு தாத்தா தெரியுமா? தெரியாது. அவங்க என்ன நிலைமையில் இருந்தாங்க, என்ன காரியம் பண்ணாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அதெல்லாம் கணக்கு வைக்கப்படுகிறது. என்னைக்கு நம்ம ஆண்டவருடைய பரிசுத்த இரத்தத்துக்குள்ளே நம்ம கழுவப்படுகிறோமோ அப்போ நம் நம்மளுடைய அக்கிரமம், நம்முடைய முன்னோர்களுடைய அக்கிரமங்களை எல்லாம் கர்த்தர் மன்னித்து அந்த அக்கிரமத்தை எல்லாம் தாமே சுமந்து கொள்கிறாராம். அப்போ இந்த நாளில் நான் உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க முடிக்கிறேன். ஏதோ ஒரு அக்கிரமங்கள், அக்கிரம கிரியைகள் நிமித்தம் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு கஷ்டங்கள், பாடுகள், பிரச்சனைகள் வழியாக நீங்கள் போய் கொண்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி கர்த்தர் உங்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்கிறார். இன்றைக்கி நீங்கள் வீட்டில் போய் ஒரு பத்து நிமிடமோ பதினஞ்சு நிமிடமோ அரை மணி நேரமோ ஏதோ ஒரு அக்கிரம சிந்தை, அக்கிரம எண்ணம், அக்கிரமத்தின் கிரியைகள் உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, முன் நாட்களில் நீங்கள் அக்கிரமம் பண்ணியிருந்தாலும் சரி, அதையெல்லாம் நீங்கள் யாரிடத்தையும் சொல்லாதபடி தேவ சமூகத்தில் அதையெல்லாம் நீங்கள் சொல்லி ஜெபிச்சிருங்க. கர்த்தர் அந்த அக்கிரமங்களை எல்லாம் சுமக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, நீர் நல்லவர் ஆண்டவரே. நீர் எங்கள் எல்லாருடைய அக்கிரமத்தையும் ஆண்டவரே உம்மீது நீங்கள் விழப்பண்ணி அதை சுமந்திருக்கிறீங்கப்பா. இந்த சிலுவை தியான நாட்களில் ஆண்டவரே தகப்பனே, எங்களுடைய அக்கிரமங்கள் எதா இருந்தாலும் அதை நீங்கள் சுமந்திருக்கிறீங்க. என்னுடைய முன்னோர்களுடைய அக்கிரமங்களை சுமந்திருக்கிறீங்க. அந்த அக்கிரமங்களுக்கேற்ற நியாய தண்டனைகள் அடாத அடையாதபடி கர்த்தர் நீர் எங்களை பாதுகாக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை ஆராதனையிலே கலந்து கொண்டு பாடி துதித்து ஆராதித்து ஜெப குறிப்புகளுக்காக ஜெபித்து உம்முடைய வார்த்தையை கேட்ட உம்முடைய ஜனங்கள் ஒவ்வொருத்தரையும் நாங்கள் மனதார ஆசீர்வதிக்கிறோம். ஒரு தேவ கரமும் தேவ பிரசன்னமும் ஆண்டவரே, இந்த நாற்பது நாள் சிலுவை தியானத்தின் அந்த சிலுவையின் ஆசீர்வாதங்கள், அந்த சிலுவையின் ஜெயமெல்லாம் அவருடைய குடும்பத்தில் உண்டாகட்டும். ஆண்டவரே, காலையிலே எழுந்து ஆயத்தப்பட்டு வருகிறதற்கான நன்மைகளையும் என் மக்கள் சுதந்திரிக்கட்டும். இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன். அல்லேலூயா.